ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். பிரிவு 1, இறைவாக்கியங்கள் 29 தொடங்கி 34 முடிய. இயேசு தம்மிடம் வருவதைக் கண்ட யோவான், இதோ கடவுளின் செம்மறி, செம்மறியாம் இவரே உலகின் பாவத்தை போக்குபவர். எனக்கு பின் வரும் இவர் என்னை விட முன்னிடம் பெற்றவர். ஏனெனில் எனக்கு முன்பே இருந்தார் என்று நான் இவரை பற்றியே சொன்னேன். இவர் யாரென்று எனக்கும் தெரியாதிருந்தது. ஆனால் இஸ்ரேல் மக்களுக்கு இவரை வெளிப்படுத்தும் பொருட்டே நான் வந்துள்ளேன். தண்ணீரால் திருமுழுக்கும் கொடுத்து வருகிறேன் என்றார். தொடர்ந்து யோவான் சான்றாக கூறியது, தூய ஆவி புறாவைப் போல வானிலிருந்து இறங்கி இவர் மீது இருந்ததை கண்டேன். இவர் யார் என்று எனக்கும் தெரியாதிருந்தது. ஆனால் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கும்படி என்னை அனுப்பியவர் தூய ஆவி இறங்கி யார் மீது இருப்பதை காண்பீரோ அவரே தூய ஆவியால் திருமுழுக்கு கொடுப்பவர் என்று என்னிடம் சொல்லியிருந்தார். நானும் கண்டேன், இவரை இறைமகன் என சான்றும் கூறி வருகிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளே, ரிக் வாரன் என்கிற ஒரு எழுத்தாளர் The Purpose of Life என்று ஆங்கிலத்திலே ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார், வாழ்க்கையின் நோக்கம் என்று. அந்த புத்தகத்திலே அவர் இவ்வாறு குறிப்பிடுகிறார். உங்களுடைய வாழ்க்கையின் நோக்கம் என்ன என்றால், நான் என்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்வது அல்ல, என்னுடைய ஆசையை நிறைவேற்றிக் கொள்வது அல்ல, அல்லது என்னை சார்ந்த என் குடும்பம் அல்லது என்னை சார்ந்தவர்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்வதல்ல வாழ்க்கையின் நோக்கம். மாறாக எது வாழ்க்கையின் நோக்கம் என்றால், கடவுள் நமக்கென்று வைத்திருக்கின்ற திட்டத்தை இந்த அண்ட சராசரத்தில் இந்த பூமியில கடவுள் எதற்காக என்னை படைத்தார் என்பதன் நோக்கத்தை உணர்ந்து கொள்வதுதான் அதை நிறைவேற்றுவதுதான் வாழ்க்கையின் நோக்கத்தை நிறைவேற்றுவது, நம்முடைய மனித படைப்பின் நோக்கத்தை நிறைவேற்றுவது. அதுதான் முழுமையான வாழ்க்கை, அதுதான் நிறைவான வாழ்க்கை. ஆக கடவுள் எனக்கென்று வைத்திருக்கின்ற அந்த திட்டத்தை அறிந்து அதை நிறைவேற்றுவதுதான் முழுமையான நிறைவான மனித வாழ்க்கை என்று ரிக் வாரன் என்கிற அந்த எழுத்தாளர் அந்த புத்தகத்திலே சொல்கிறார். இன்றைய மூன்று வாசகங்களுமே இத்தகைய ஒரு கருத்தை தான் நமக்கு எடுத்துச் சொல்கின்றன. கடவுள் நமக்கென்று ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அந்த திட்டத்தை அறிந்து அதை நிறைவேற்றுவதுதான் நம்முடைய மனித வாழ்க்கையில் நாம் நோக்கமாக இருக்க வேண்டும், அதுதான் நம்முடைய இலக்காக இருக்க வேண்டும் என்பதை இந்த மூன்று வாசகங்களும் நமக்கு எடுத்துச் சொல்கின்றன. சார்லஸ் ஸ்பர்ஜன் அப்படின்னு சொல்லி லண்டனை சேர்ந்த ஒரு மறையுரை ஆற்றுகின்ற ஒரு பாஸ்டர், ஒரு நல்ல மறையுரையாளர். அந்த பாஸ்டர் ஒரு முறை லண்டனில் இருக்கிற கிறிஸ்டல் அரண்மனையிலே ஒரு மறையுரை ஆற்றுவதற்காக செல்ல வேண்டும். அடுத்த நாள் அவர் அந்த இடத்திலே சென்று மறையுரை ஆற்ற வேண்டும். அதனால் முதல் நாள் சாயங்காலம் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய நண்பர் ஒருத்தரை கூட்டிக்கிட்டு அந்த இடத்துக்கு போகிறாரு. போயிட்டு அந்த ஹாலில் மைக்கை போட்டு டெஸ்ட் பண்ணுறாரு. நம்மெல்லாம் மைக் போட்டுட்டு ஹலோ மைக் டெஸ்டிங் 1 2 3ன்னு சொல்கிறான்ல, அந்த மாதிரி அவர் மைக்கை போட்டு டெஸ்ட் பண்ணும்போது அவர் நம்ம ஆளுங்க மாதிரி சொல்லலை. அவர் என்ன சொன்னார்னா, இன்னைக்கு நற்செய்தி வாசகத்தில் நான் வாசித்த அந்த வசனத்தை சொல்லி சொல்லி பார்த்தேன். இதோ கடவுளின் செம்மறி, செம்மறியாம் இவரே உலகின் பாவத்தை போக்குபவர். இந்த வசனத்தை திரும்ப திரும்ப சொல்லி தன்னுடைய நண்பரை அந்த ஹாலில் ஒவ்வொரு இடத்துலையும் முன்னாடி பின்னாடி சைடில்னு சொல்லி எல்லா இடத்துலையும் நின்று கேளுங்க, தெளிவாக கேட்குதா அப்படின்னு சொல்லி பாருங்கன்னு சொல்லி செக் பண்ணார். திரும்ப திரும்ப இந்த வசனத்தை சொல்லும்போது அந்த ஹாலில் கூரையில் ஒரு ஆள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அவரே இதை கேட்டுக்கிட்டே இருக்கிறார். இவர் மைக்கை டெஸ்ட் பண்ணுறதுக்காகத்தான் இந்த வார்த்தையை, இறை வார்த்தையை சொன்னார். இதோ கடவுளின் செம்மறி, செம்மறியாம் இவரே உலகின் பாவத்தை போக்குபவர், அந்த வசனத்தை சொன்னார். ஆனால் அந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த அந்த மனுஷன் உலகின் பாவத்தை போக்குகிற ஒருவர் இருக்கிறார் என்றால் அவர் தானே என்னுடைய பாவத்தை போக்குபவர், அப்போ அவர் தானே உண்மையான தெய்வமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தை அவருடைய உள்ளத்தை தொட்டது. அவர் அந்த வார்த்தையினால் மனம் மாறினார் என்று அவர் சாட்சியம் சொல்கிறார்.
ஆக கடவுள் யார் வழியாக வேண்டுமானாலும் நம்முடைய வாழ்க்கையின் இலக்கு என்ன, நம்முடைய வாழ்க்கையின் நோக்கம் என்ன, நாம் எப்படி வாழ வேண்டும் என்கிற வழிமுறையை கற்றுக் கொடுப்பார். அந்த வார்த்தை இது எனக்கானது, கடவுள் எனக்காக இந்த வார்த்தையை சொல்கிறார், அல்லது ஒரு நிகழ்வின் வழியாக நமக்கு அந்த பாடத்தை புகட்டுவார். ஆக இந்த நிகழ்வின் வழியாக கடவுள் என்னுடைய வாழ்க்கை இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற என்னுடைய வாழ்க்கையின் இலக்கை, நோக்கத்தை எனக்கு கடவுள் வெளிப்படுத்துகிறார் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆக கடவுளுடைய திட்டம் என்ன? இந்த மண்ணிலே மனிதனாக பிறந்திருக்கிற எனக்கு கடவுள் வைத்திருக்கிற திட்டம் என்ன என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். விடுதலை பயணம் நூலிலே நாம் படிக்கிறோம். 29வது பிரிவு 38 தொடங்கி 42 முடிய இறைவாக்கியங்களிலே நாம் படிக்கிறோம். எருசலேம் ஆலயத்திலே காலையும் மாலையும் குற்ற நீக்க பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது, பாவ பரிகார பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. யாரெல்லாம் பாவம் செய்கிறார்களோ அவர்களெல்லாம் எப்பொழுது பாவம் செய்தாலும் அந்த பாவத்திற்கு பரிகாரமாக ஒரு ஆட்டை ஒப்புக் கொடுப்பார்கள், பலியாக ஒப்புக் கொடுப்பார்கள். ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு பாவத்தையும் செய்கிற போது பாவ பரிகார பலி ஒப்புக் கொடுப்பதற்காக எருசலேம் ஆலயத்திற்கு வருவார்கள். காலையும் மாலையும் ஆடுகள் பலி செலுத்தப்பட்டன, பாவ பரிகார பலியாக, குற்ற நீக்க பலியாக ஒப்புக் கொடுக்கப்பட்டது. ஆனால் இயேசு நமக்காக ஒரே ஒரு முறை ரத்தம் சிந்தி நம்முடைய முன்னோர்களின் பாவத்திற்காகவும் நம்முடைய பாவத்திற்காகவும் நம் சந்ததியின் பாவத்திற்காகவும் ஒரே ஒரு முறை சிலுவையில் ரத்தம் சிந்தி நம்முடைய பாவங்களுக்கெல்லாம் மன்னிப்பை பெற்றுக் கொடுத்திருக்கிறார். அந்த மன்னிப்பை, அந்த மீட்பை நாம் அனுபவிக்க வேண்டுமென்றால் நாம் மனம் மாற வேண்டும். கடவுள் நமக்கென்று வைத்திருக்கிற அந்த திட்டத்தை கண்டுணர்ந்து கொள்ள வேண்டும். கடவுள் எனக்கு வெளிப்படுத்துகின்ற அந்த வெளிப்பாட்டை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பராக் ஒபாமா அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்தவர், நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒபாமாவுடைய மனைவி மிஷல் ஒபாமா வந்து ஒரு புத்தகம் எழுதினாங்க. அந்த புத்தகம் உலகம் முழுவதும் பிரசித்தி பெற்ற புத்தகமாக விற்பனையானது. அந்த புத்தகத்துக்கு பேர் பிகமிங் அப்படின்னு சொல்லி, பிகமிங் ஆங்கிலத்தில் அப்படின்னா மாற்றம் என்று அர்த்தம், மாறிக்கொண்டே இருப்பது. அந்த புத்தகத்தில் அவங்க என்ன எழுதுறாங்கன்னா, ஒரு விஷயத்தை வெளிப்படையாக எழுதுறாங்க. சாதாரணமாக நம்ம பசங்களெல்லாம் பார்த்தா, சின்ன பசங்களெல்லாம் பார்த்தா நம்ம என்ன கேட்போம்? நீ என்னவாக போகிற, படித்து என்னவாக போகிற, பெரிய ஆளாகி என்னவாக போகிற அப்படின்னு கேட்போம். சில பேர் IAS ஆக போகிறேம்மா, டாக்டர் ஆக போகிறேம்மா, ஒவ்வொருத்தனும் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க பசங்க புரிஞ்சுக்கிட்ட மாதிரி.
சின்ன பசங்கள்கிட்ட அப்படி கேட்கும்போது நான் என்னதான் ஆக போகிறேன்னு சொல்லுவான், அது அவனுடைய இலக்கு அப்படின்னு சொல்லி. அதே பெரியவங்கள் ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 30 வயசு ஒரு 40 வயசில் இருக்கிற ஒருத்தரை பார்த்து நீங்கள் என்னவாக போகிறீங்க அப்படின்னு கேட்போமா? கேட்க மாட்டோம். அவங்கள்ட்ட என்ன கேட்போம்? நீங்கள் என்னவா இருக்கிறீங்கன்னு கேட்போம். என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்போம். என்ன பண்ணுறீங்க அப்படின்ற அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? நீ என்னவா இருக்கிற. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்? நான் விவசாயம் பண்ணுறேன், நான் வாத்தியாராக இருக்கிறேன், நான் போலீஸாக இருக்கிறேன், என்ன வேலை செய்கிறோமோ அதை சொல்லுவோம். அதுதான் நான் இருக்கிற நிலை அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் மிஷல் ஒபாமா என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி நீங்கள் ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்கன்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. உங்கள் வாழ்க்கையில் என்ன இருக்காது? டேஸ்டே இருக்காது. அது என்ன போயிடும்? மொனோட்டனஸ்ன்னு சொல்லுவாங்க. ஏதோ காலையில் எழுந்திரிச்சோம், வேலைக்கு போனோம், வந்தோம், பார்த்தோம், தூங்கி எழுந்திரிச்சோம், சாப்பிட்டோம், அப்படி போயிடும். அதனால அப்படி என் வாழ்க்கை அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி இருக்கிறதுக்கல்ல, பீயிங் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். நம்முடைய வாழ்க்கை இருப்பதற்கல்ல, நம்முடைய வாழ்க்கை பிகமிங். ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கை ஒரு மாற்றத்தை நோக்கி சென்று கொண்டிருக்க வேண்டும். We are becoming every moment என்று ஆங்கிலத்தில் சொல்கிறார்கள். We are becoming every moment என்று அந்த புத்தகத்திலே சொல்கிறார்கள். ஒவ்வொரு நொடியும் நாம் மாற்றத்தை நோக்கி பயணம் செய்து கொண்டே இருக்கிறோம். நம்ம எல்லா விதத்திலும், பொருளாதார வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, சமூக வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நம்முடைய ஆன்மீக வாழ்க்கை சுய வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, எல்லா விதத்திலும் நாம் ஒருபடி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் உயர்வை நோக்கி, உன்னதத்தை நோக்கி நாம் பயணம் செய்ய வேண்டும், மாறிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் அந்த புத்தகத்தில் அவங்க சொல்லுகின்ற கருத்து. அதுதான் நம்மை ஒரு நல்ல மனிதர்களாக மாற்றும். ஆண்டவர் இயேசு தான் சொல்றார், உங்கள் விண்ணக தந்தை நிறைவுள்ளவராயிருப்பது போல நீங்களும் நிறைவுள்ளவர்களாயிருங்கள். நாம் நிறைவை நோக்கி பயணம் செய்கிறோம். Be perfect as your heavenly Father is perfect என்று சொல்கிறார். உங்கள் விண்ணக தந்தை தூயவராயிருப்பது போல நீங்களும் தூயவர்களாயிருங்கள். ஆக தூய்மையை நோக்கி நாம் பயணம் செய்கிறோம், புனிதத்தை நோக்கி நாம் பயணம் செய்ய வேண்டும். அதுதான் கடவுளுக்கு உகந்த வாழ்வாக, முழுமையான வாழ்வாக, நிறைவான வாழ்வாக இருக்க முடியும். அதற்கு நான் முதல்ல என்ன செய்யணும்னு சொன்னால், நான் யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இந்த ரெண்டு கேள்வி நமக்கு வேணும். நான் யாரு, நான் யாருக்காக? சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, நான் யாருக்காகவும் வாழணும்னு அவசியம் இல்லை, நான் எனக்காக தான் வாழ்கிறேன். உனக்காக மட்டுமே நீ வாழ்ந்தால் நீ மனிதன் அல்ல.
மனிதன் ஒரு சமூக பிராணி, man is a social animal என்று ஆங்கிலத்தில் சொல்கிறார். மனிதன் ஒரு சமூக பிராணி. நீங்கள் ஸ்கூலில் சின்ன சின்ன வயசுலலாம் படிச்சிருப்பீங்க, உணவு சங்கிலி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மிருகம் அல்லது ஒரு விலங்கு இன்னொன்றை உண்கிறது, அது இன்னொன்றை உண்கிறது. அப்படியாக மனிதன் பின்னி பிணைக்கப்பட்டிருக்கிறார். இந்த சமூகத்திலே வாழ்கின்ற எல்லா விலங்குகளும் பறவைகளுமே ஒன்றோடு ஒன்று சார்ந்து இருக்கிறது. நாம் சமூக பிராணியாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் தனி மரமாக வாழ முடியாது. மற்றவர்களுக்காக நாம் வாழ்கின்ற அந்த வாழ்க்கையிலே தான் அர்த்தம் இருக்கிறது, முழுமை இருக்கிறது. அதைத்தான் பெரிய மனிதர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. நம்முடைய தேசத்தந்தை காந்தி, தேசப்பிதா அப்படின்னு சொல்கிறோம், தேசத்தந்தைன்னு சொல்கிறோம். ஏன்? கத்தியின்றி ரத்தமின்றி நம்முடைய நாட்டுக்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுக்க வேண்டும் என்று உழைத்தவர். பெரியாரை இன்னைக்கு கொண்டாடுறோம், ஈவேரா பெரியாரை. ஏன்? அவர்தான் நமக்கான சமூக நீதியை பெற்று தந்தவர். சம உரிமை, பெண்களுக்கும் உரிமை வேண்டும் என்று சொல்லி சமூகத்தில் பல மாற்றங்களுக்கு காரணமாக இருந்தவர். இன்னைக்கு நாமெல்லாம் படித்து ஒரு நல்ல நிலையில் இருக்கிறோம், அல்லது நல்லது கெட்டது எதுன்னு தெரிஞ்சிருக்கிறோம். தீமை நடக்கிற போது கேள்வி எடுக்கிறதுக்கான அந்த உரிமையை நாம் பெற்றிருக்கிறோம், அதற்கான தைரியத்தை நாம் பெற்றிருக்கிறோம்னு சொன்னால் அதுக்கு காரணம் யாரு? பெரியார்னு சொல்கிறோம். அதே போல் அம்பேத்கர், பெரியாரை போல நம்முடைய நாடளவில் நம்முடைய உரிமைக்காக போராடியவர். ஆனால் நம்மால் என்ன பண்ணிட்டான், அவரை ஒரு ஜாதிக்குரிய ஒரு தலைவராக மாற்றி வச்சுட்டான். இல்லை, அவர் சமூக நீதிக்காக உழைத்தவர், எல்லாருடைய உரிமைக்காகவும் போராடியவர். அதே போல் ஆபிரகாம் லிங்கன், தமிழ்நாட்டிலே காமராஜர், இப்படி பல மனிதர்களை நாம் பார்க்கிறோம் உலக அளவில். லெனின், கார்ல் மார்க்ஸ், இவங்கெல்லாம் எதுக்காக உலகம் அவர்களை இன்றைக்கும் கொண்டாடுகிறது என்றால் அவர்கள் மற்றவர்களுக்காக வாழ்ந்தவர்கள். நெல்சன் மண்டேலா மற்றவர்களுக்காக வாழ்ந்தவர்கள். 27 ஆண்டுகள் சிறையில் இருந்தவர் நெல்சன் மண்டேலா. ஆக பிறருக்காக நாம் துன்பங்களை ஏற்றுக்கொள்கிற போது, பிறருக்காக நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிற போது அதுதான் முழுமையான அர்த்தமுள்ள வாழ்க்கை. அதுதான் நாம் விண்ணகத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கான வாழ்க்கை. இதைத்தான் இன்றைய வாசகங்களும் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றன. இன்றைக்கு வாசிக்கப்பட்ட வாசகங்கள், முதல் வாசகத்தில் நாம் அழகாக வாசிக்க கேட்டோம். எசாயா இறைவாக்கினர் சொல்ற அவருடைய வாழ்க்கையில் அவருடைய இலக்கு என்ன, நான் யார், நான் யாருக்காக என்பதை அவர் உணர்ந்து கொண்டார். வாசிக்க கேட்டோம், உலகம் முழுதும் மீட்படைய உன்னை ஒளியாக ஏற்படுத்தினோம் என்று எழுதுகிறார்.
இயேசுவை குறித்து முன்குறித்து சொன்னவர் எசாயா இறைவாக்கினர். ஆண்டவர் என்னிடம், நீயே என் ஊழியன், இஸ்ரவேலே உன் வழியாய் நான் மாற்றிடுவேன் என்றார் அப்படின்னு சொல்லி எழுதுறார். அப்ப கடவுள் எதற்காக என்னை அழைத்திருக்கிறார்? நான் யார்? நான் எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறேன்? நான் யாருக்காக என்பதை அவர் உணர்ந்து கொண்டார். ஆகவேதான் கடவுளின் சிறந்த ஊழியராக, இறைவாக்கினராக அவர் இறைவாக்கு உரைத்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல இன்றைய இரண்டாம் வாசகத்தில் பவுலடியார் தான் யார் என்பதை உணர்ந்திருந்தார், தான் யாருக்காக என்பதை உணர்ந்திருந்தார். அதுதான் சொல்றாரு, கொரிந்து நகரில் உள்ள கடவுளின் திருச்சபைக்கு அவர் திருவுளத்தால் கிறிஸ்து இயேசுவின் திருத்தூதனாக அழைக்கப்பட்டேன்னு சொல்றார். தான் யார் என்பதை உணர்ந்திருந்தார். நான் கிறிஸ்து இயேசுவின் திருத்தூதனாக அழைக்கப்பட்டேன் என்று சொல்கிறார். அதில் எப்படி சொல்றாரு? நான் புற இனத்தாரின் அப்போஸ்தலன். அது யாருக்காக என்பதை அவர் உணர்ந்திருந்தார். நான் புற இனத்தாரின் அப்போஸ்தலன், திருத்தூதன் என்று சொல்கிறார். தான் யார், தான் யாருக்காக என்பதை அவர் உணர்ந்திருந்தார். அதே போலத்தான் இன்றைக்கு நற்செய்தியை நாம் பார்க்கிறோம். திருமுழுக்கு யோவான் தான் யார் என்பதை உணர்ந்திருந்தார், தான் யாருக்காக என்பதை உணர்ந்திருந்தார். அதனால தான் அவர் என்ன சொல்றாரு? இதோ இறைவனின் செம்மறி, செம்மறியாம் இவரே உலகின் பாவங்களை போக்குகிறார் என்று இயேசுவை குறித்து சாட்சியம் பகர்கிறார். அவர் நினைச்சிருந்தா நான் பெரிய ஆளுன்னு காட்டியிருக்கலாம். மக்கள் என்ன நினைச்சாங்க? நீதான் மெசியாவாய், அவருடைய செயல்கள் எல்லாம் அப்படி இருந்தது, நீதான் மெசியாவா, வேறு ஒருவரை எதிர்பார்க்க வேண்டுமான்னு கேட்டாங்க. அந்த அளவுக்கு அவர் நல்ல நற்பெயர் பெற்ற ஒரு மனிதராக இருந்தார். உலகா இருந்து அடைஞ்சிருந்தா ஆமா ஆமா நான் தான் மெசியான்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் இல்லை, எனக்கு பின் ஒருவர் வருகிறார், குனிந்து அவருடைய மிதியடி மாலை அவிழ்க்க கூட எனக்கு தகுதி இல்லை என்று சொல்லி தான் யார் என்பதை உணர்ந்திருந்தார். கடவுள் எதற்காக என்னை அழைத்திருக்கிறார், தான் யாருக்காக என்பதை அவர் உணர்ந்திருந்தார். அதே போல நாம் அனைவரும் நான் யார் என்பதை உணர வேண்டும், நான் யாருக்காக என்பதை உணர வேண்டும். சாதாரண நம்முடைய வாழ்க்கை என்ன போயிருது, என்னவாயிருது? நான் என் குடும்பம் அப்படின்னு சொல்லியே நம்முடைய வாழ்க்கை முடிந்து போகிறது. அது சுயநலமான வாழ்க்கை. மற்றவர்களுக்காக நாம் எதை இழக்கிறோமோ, மற்றவர்களுக்காக நாம் எப்பொழுது உதவிக்கரம் நீட்டுகிறோமோ அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கை அர்த்தம் பெறுகிறது. பிறருக்காக நாம் வாழ்கின்ற போதுதான் நம்முடைய வாழ்க்கை அர்த்தம் பெறுகிறது. அதுதான் மீட்புக்கான வழி என்பதை இந்த இறைவார்த்தை நமக்கு எடுத்துச் சொல்கின்றன. இந்த நிகழ்வை சொல்லி முடிக்கிறேன். ஜெர்மனி நாட்டில் எவர்டன் என்கிற இடத்துல ஒரு ஆலயம் இருக்கிறது. அந்த ஆலயத்தின் உச்சியில கோபுரத்தில் ஒரு ஆட்டுக்குட்டியின் சிலை இருக்குமா. ஏன் அப்படின்னு சொன்னால், அந்த கோபுரத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் தவறி கீழே விழுந்துட்டான்.
அவன் கீழே விழும்போது ஐயோ நம்ம செத்தோண்டான்னு நினைச்சான். இயேசுவேன்னு சொல்லிட்டு கீழே விழுறான். விழும்போது கீழே கரெக்டாக ஒரு ஆட்டுக்குட்டி மேலே விழுந்தான். அந்த ஆட்டுக்குட்டி மேலே விழுந்ததுனால இவன் என்ன பண்ணான்? உயிர் தப்பிச்சான். ஆனால் ஆட்டுக்குட்டி கீழே விழுந்து நசுங்கி செத்து போனது. அந்த ஆட்டுக்குட்டியின் நினைவாக ஒரு சிலையை, ஆட்டுக்குட்டியின் சிலையை இந்த ஆலயத்தின் உச்சியிலே கோபுரத்திலே வைக்கப்பட்டிருக்கிறதாக சொல்வார்கள். அப்படியாக நமக்காக உயிரை விட்டவர் நம் ஆண்டவர் இயேசு. நமக்காக சிலுவையில் ரத்தம் சிந்தியவர் நம் ஆண்டவர் இயேசு. ஆக நாம் பிறருக்காக இயேசுவை போல துன்பங்களை ஏற்றுக்கொள்கிற போது, பிறருக்கு நாம் உதவிக்கரம் நீட்டுகிற போது, அதுதான் நம்முடைய மனித வாழ்க்கையின் அர்த்தம். அந்த வெளிப்பாடு, நான் யார், கடவுள் எதற்காக என்னை அழைத்திருக்கிறார், யாருக்காக என்னை அழைத்திருக்கிறார், என்னுடைய சிறப்பு குணம் என்ன, சிறப்பு பண்பு என்ன, என்னிடம் இருக்கிற நற்பண்பு என்ன, அதை நான் எப்படி வெளிப்படுத்த வேண்டும், என்னிடம் கடவுள் கொடுத்திருக்கிற திறமை அல்லது கொடை என்ன, அந்த கொடையை நான் மற்றவர்களுக்கு எப்படி கொடுக்க வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்வதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். எந்த நிகழ்வின் வழியாகவும், எந்த வார்த்தையின் வழியாகவும், யாருடைய வார்த்தையின் வழியாகவும் கடவுள் நமக்கு அதை வெளிப்படுத்தலாம். அந்த வெளிப்பாட்டை உணர்ந்து கொண்டு கடவுளுக்கு உகந்த மனிதர்களாக நான் யார், நான் யாருக்காக என்று வாழ்வதுதான் உண்மையான அர்த்தமுள்ள முழுமையான மனித வாழ்க்கை.